ஆத்தூர்ல நடக்கிறக்கிற பொதுக்குழு முப்பது பன்னெண்டு அதை சிறப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார் அந்த அடிப்படையில் அதிகம் அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்யறதுக்காக சில ஆலோசனை வழங்கினார் அதுக்காக ஒரு கூட்டம் போடும்பா அந்த கூட்டத்தில் தான் பேசுவோம் சொல்லி சொல்லுறாங்க பேசினாரு தான் பிரச்சனைக்கு காரணன்ற மாதிரி அவங்க தரப்பு சொல்கிறாங்க அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு பிடிச்சது நாங்கள் முதல்ல சின்னையா சின்னையான்னு தான் சொல்லுவோம் அவரு தான் என்ன சொன்னார் சின்னையான்னு சொல்லக்கூடாதுப்பா எனக்கு பேர் இருக்குது அன்புமணின்னு சொல்லுங்கன்னு அவர் தான் சொன்னார் கிராமம் கிராமம் இதுவரைக்கும் என்னுடைய வாயால் ஒரு ஒரு கிராமத்துக்கும் எல்லா கிராமத்துக்கும் இது வரைக்கும் ஒரு இருபது இருபது வருஷத்தில் பத்து லட்சம் முறை அவர் பேரை சொல்லியிருக்கேன் பத்து லட்சம் முறை அன்புமணி வருகிறார் வருகிறார் ஐயாவின் மகன் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ஜீப்பில் மைக் செட்டு கட்டிக்கிட்டு ஊர் ஊரா அது அவருக்கு தெரியும் அது பேரை சொன்னதில் மரியாதை தான் இல்லைங்க அதுக்காக நான் என்றைக்கு போய் அவரை போய் மரியாதை எப்படி நான் போய் ஏங்க நான் என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் என்னை விட ஒரு வயது பிரிவனாக இருந்தாலும் கூட அவர் காலில் விழுந்து வணங்குவது என்னுடைய வழக்கம் யாராக இருந்தாலும் ஒரு எதிரியாக இருந்தாலும் அவர் யார் அவர் யார் எங்கள் ஐயாவுடைய மகன் ஆனால் என்ன என்னை கொல்ல சொல்கிறாருங்கிற வருத்தம் யாருக்குமே தானே செய்யும் நான் கேட்குறேன் பத்திரிகை நண்பர்களே நல்லா அன்பாக பேசிட்டு இருக்கிறோம் அருள் இது மாதிரி இப்போ யாராவது உங்களுக்கு பேரை சொல்லி அவனை கொண்ணு போடுறான் அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கும் அவங்களே சொல்கிறாங்க யார் என்ன தாக்குறாங்களோ தாக்கணுங்களே சொல்கிறாங்க அண்ணா அன்புமணி தான் உன்னை கொல்ல சொன்னார்ன்னு சொல்கிறாங்க அதுக்காக தான் அந்த மனவேதனை அந்த வருத்தம் சரி இந்த வழக்கு எப்படி இருக்குது சார் இப்போ போலீஸாக நடவடிக்கை காவல்துறை ஏழு பேரை கைது செஞ்சுருக்காங்க என் மேலேயும் வணக்கம் என்னென்னா என்ன ஒரு குடும்பம்னா நான் காரை விட்டு இறங்கல காருக்குள்ளேயே உக்காந்துட்ருக்குறேன் என் நடவடிக்கையில் அனைத்துமே காவல்துறையினர் டிவியில் எடுத்து வச்சுருக்காங்க என் காரை உடைக்கிறாங்க அவங்க மேலேயும் அதே வழக்கு எம்எல்ஏ அதே வழக்கு அதுதான் ரொம்ப ஒரு வருந்தத்தக்க செய்தி இருந்தாலும் கூட இன்னொன்று இதை விட கொடுமை இவங்க நம்ம இரு முன்னாள் தலைவர் அண்ணுமணி ஆட்கள் ஏன் ரெண்டு எம்எல்ஏக்களை அவர் அனுப்பிச்சி விட்டு சேலம் எஸ்பி ஆஃபீஸ்க்கு முன்னாடி மறியல் பண்ணுறாங்க அது எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு என்னென்ன என் என்ன கைது செய்ய சொல்லி சொல்கிறாங்க எல்லாம் கால கொடுமை தான் சொன்னோம் சரி சார் நீங்கள் திட்டமிட்டு வந்திருந்தால் நாங்கள் கேட்குற திட்டமிட்டு வந்திருந்தால் எங்கள் இடத்துல ஆயுதங்கள் இருந்திருக்கும் நாங்கள் ஒரே ஒரு சின்ன தடி கோடில் தண்ணி பாட்டில் கூட இல்லை அமைதியாக வரோம் நாங்கள் ஏங்க ஒரு ஒன்றிய செயலாளர் அவங்க அப்பா இறந்துட்டார் அங்கே போகிறோம் ஆத்தூருக்கு போகும்போது என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணி அடிக்க பார்த்தாங்க ஒரு பாதுகாப்புகள் நான் வர்றேன்னு சொன்னே அங்க உள்ளூர் கட்சிக்காரங்க வர்றாங்க எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அந்த இலவுக்கு வரேன்னு சொல்லிட்டு வர்றாங்க இதுல நம்ம ஒன்னு சொல் சொல்றது ஒண்ணும் இல்லையே இதுல நம்ம ஒன்னும் சொல்றது ஒண்ணும் இல்லையா நான் போய் திட்டமிட்டு போயிருந்தோம் அவங்க ஒரு இடத்துல திட்டமிட்டு கல்ல குமிச்சு வைக்கிறாங்க கல்ல குமிச்சு வைக்கிறாங்க நீ பார்த்தீங்கல்ல அந்த புகைப்படம் எடுத்துகிட்டு பா ஆயுதங்கள் கத்தி நம்ம இது பெரிய இரும்பு ராடு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து என்னை தாக்க வராங்க நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கீங்க ஆக என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரியான எந்த திட்டமிடலும் இல்லை நாங்கள் இது நாங்கள் ஒன்றும் இல்லைமா நாங்கள் போகிறோம் ஒரு காரில் இருந்து அப்படி சரண் வண்டி வந்து நிறுத்துகிறாங்க எங்கள் வண்டி பிளாக் பண்ணிவிட்டு அடிக்கிறேன் என்னை பாதுகாக்கிறதுக்காக என்னை சுற்றி ஆட்கள் இருந்தாங்க ஆனாலும் கூட அவங்க கல்லில் அடித்தோடனே எல்லாம் செதறி ஓடிட்டாங்க அன்புமணி அன்புமணி கைது செய்யணும் என்ன காரணம் நானும் சொல்றேன் அன்புமணியை கைது செய்யணும் என்ன காரணம்னா என் மீது கொலைவெறி தாக்குதலுக்காக குண்டர்களை ஏவி விட்டது நான் பாருங்க இந்த பையன் இவன் கத்தி எடுத்துட்டு வரான் என்ன வெட்டறத்துக்கு கத்தி பாருங்க கத்தி எடுத்துட்டு வரலாம் கத்தி எடுத்துட்டு வரான் என்ன என்ன வெட்டறத்துக்கு

குற்ற நடவடிக்கையில் அன்புமணி அவருடைய பெயரையும் இணைக்க வேண்டும் என்ன காரணம் தூண்டுதல் அவர் தான் இந்த பசங்க அதாவது அந்த ஒரு பசங்க முதல் குற்றவாளிக் குற்றவாளிகள் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யலாம் கைது செய்யணும் அவர்களை கைது செய்ய நம்புகிறோம் விரைவில் கைது செய்ய நம்புகிறோம் கைது செய்யும் பொழுது கைது செய்து அவங்களுடைய செல்போன் நம்பரை போட்டு பார்த்தா அதில் அவரோ அவருடைய உதவியாளர்களோ பேசியிருக்கிறாங்க தூண்டி விட்டுருக்கிறாங்க அப்படின்னா அவர் தான் முதல் குற்றவாளி அவரு தான் குற்றச்சாலை என்ன சொல்கிறாரு என்ன குற்றச்சாலை கைது செய்ய சொல்றாரு என்ன காரணம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவரோடு ஊர் ஊரா தெரு தெருவா அவர் வராரு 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 வராருன்னு சொல்லி போய் நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு அவரோடு இணைந்து என்னுடைய மகள் என் மகள் வந்து குழந்த பிறந்து இருபத்தி எட்டு நாள் கழித்து தான் போய் பார்த்தேன் என்ன காரணம் அச்சனை தேர்தல் தேர்தல் அண்ணன் அன்புமணி அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு நான் தான் பொறுப்பாளர் எனக்கு குழந்தை பிறந்ததுன்னா என் பொண்ணு பிறந்திருக்குன்னு சொல்றேன் போலாம் பாலாம்பா இருபத்தி நாள் கழிச்சு பார்த்தேன் இப்படியெல்லாம் உழைச்ச என்னை குன்ற சட்டத்தில் கைது பண்ணுங்கிறது அவருடைய ஆசை மட்டும் இல்லை அவர் ஆசை என்ன தெரியுமா என்ன கொல்லணுங்கிறது ஆசை அதுக்காக தான் அந்த பசங்களை ஏறி அது இது குண்டர் சட்டம் எனக்கு ஒன்றும் எனக்கு பெருசாக போலீசார் பதிவு பண்ணல

நிலத்தை அரசாங்கம் ஒதுக்கி கொடுக்குது பணத்துக்கு தான் சும்மா இல்லை இரநூத்தி ரெண்டு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டும் ஒதுக்கி கொடுக்குது இன்னைக்கு அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருநூறுபா ஸ்கொயர் ஃபீட்டை போகும் இடத்த கொடுக்குது கொடுக்குற இடத்துல ஆரம்பத்தில் டெக்ஸ்டைல் பார்க்குன்னு சொல்லிவிட்டு இப்போ கலரிங் பார்க்குன்னு வைக்கிறாங்க எவ்வளோ ஒரு கொடுமை அது பாருங்க பெருந்துறையில் பதினெட்டாயிரம் டிடிஎஸ் போயிடுச்சின்றாங்க இதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது எங்களுடைய பாட்டாளி மகிழ்ச்சி மருத்துவர் ஐயாவோட இடத்துல அது சம்பந்தமாக பேசணும் அதை அனுமதிக்கவே முடியாது அதற்கான போராட்டத்தை நீ செய்ய நான் வந்து போராடுறாலும் நான் தயாராக இருக்கிறேன்னு ஐயா சொல்கிறேன் பாட்டாளி மங்கலி சார்பா அந்த கலர் பார்க் அது என் தொகுதியில் வருது தொகுதியின் மையப்பகுதி அது வந்துருச்சுன்னா ஒட்டு மொத்தமாக அது இருக்கிறதுல அந்த மைண்ட்ஸ் ஏரியா நீங்கள் கருங்கல் வந்தால் கூட அது பாஸ் ஆகாது மைண்ட்ஸில் ரொம்ப சிறு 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 தூரங்கள் இருக்கும் சரண தண்ணியெல்லாம் ஊரே கெட்டு போயிடும் அதை அனுமதிக்கணும் முடியும் அன்புமணி மீது வந்து எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் தெரியும் சொன்னீங்க அது அவர் வந்து தப்பாக கூட நினைச்சிருந்தாங்க என்ன என்ன ஏன்னா கொலை செய்யும்போது போது நம்ம என்ன பண்ணோம்னா உயிருக்கு எனக்கு என்ன உயிரே நாளைக்கே எப்போ வேணும் விட்டு மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஓ முன்னாடி எல்லாம் எழுதி வச்சு சாப்பிடல எல்லா விஷயத்தையும் எதுவுமே இல்லைங்க நான் சொல்லுங்க